பெரும் எதிர்பார்க்கும் ஏற்புரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறேன் நம்முடைய ஹீரோ திரு ராமகிருஷ்ணன் அவர்களை.
பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய டிஎம் அவர்களே, மதிப்புக்குரிய துணை போக்குவரத்து மேலாளர் விமல் சார் அவர்களே மற்றும் செந்தில் சார் அவர்களே, ஏடிஎம் சாந்தி மேடம், அண்ணன் அண்ணன் சகோதரர் எப்படி வேணாலும் சொல்லலாம், எங்கள் செலபதி ஐயா, அன்பு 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 சகோதரர், எங்களை எனக்கு எனக்கு ரொம்ப வழிகாட்டி அன்பு சகோதரர் ஜெய்சங்கர் ஏடிஎம் அவர்கள், எஸ்எஸ் அனைத்து எஸ்எஸ் நான் நிச்சயமாக அனைத்து எஸ்எஸ்ஸையும் நான் மறக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு சார் தமிழ் சங்கத்தின் நடராஜன் சார் அவர்கள், நடராஜன் சார் அவர்கள் மன்னிக்கணும் சார், அனைத்து எஸ்எஸ் நிச்சயமாக அனைத்து எஸ்எஸ்ஸையும் நான் மறந்தேன்னா நான் ஒரு நல்ல மனிதனே கிடையாது. எனக்கு அந்த அளவுக்கு ஒத்துழைத்த ஒ கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் சொல்லலாம், உண்மை அதான். ஏன்னா இல்லை, அதாவது எனக்கு தெரியாத விளைய வேலைகளை சொல்லிக் கொடுத்து, அது முக்கியமாக லிங்கண்ணா சாரு, சலபதி சாரு சொல்லிட்டே போகலாம், சத்யாண்ணா, இப்படின்னு கோபி, நிறைய பேர் சொல்லலாம். அதாவது என்னை வந்து அந்த அளவுக்கு ஒரு ரஷ் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் எங்கெல்லாம் வயசாகி போச்சு, எங்களுக்கு இபிஎஸ் வந்து ஒரு பெரிய கடினமான வேலை, அது ம இந்த இடத்துல மறக்க முடியாது. சின்ன நைன்டி செவனில் நம்ம ராமகிருஷ்ணன் சார் பெரும் மதிப்புக்கும் உரிய ஐயா ஐஏஎஸ் ஆஃபீஸர் ராமகிருஷ்ணன் சார் இருந்தாங்க. அவங்க அப்பாயின்மெண்ட்டு பிள்ளைகள் நல்லா வேலை செய்கிறாங்க. அவங்க இபிஎஸ்சில் நல்லா பண்ணாங்க. நான் எங்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச வேலை, எங்களுக்கு தெரிஞ்சதை நம்ம அந்த அந்த பேட்சில் உள்ள நண்பர்கள் பிரபாகரனை சொல்லலாம், புருஷோத்தை சொல்லலாம், இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அவங்களாம் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து நாங்கள் அதை கற்றுக்கிட்டு நாங்கள் செய்தோம். எங்களால் அவ்வளோதான் முடியும். இபிஎஸ் ஒர்க்கு எங்களால் என்ன முடியுமோ அதை நாங்கள் செய்தோம். ஆனால் மேனுவல் ஒர்க் ஒரு காலத்தில் இருக்கும்போது அடித்து தள்ளுவோம். மற்ற அவ்வளோ ஃபாஸ்ட்டு வீட்டி போடுறதும் சரி, அப்போல்லாம் ஆர்ஆர் எயிட்டி நைன்டி ஃபைவ்ல ஆர்ஆர் கையில் எழுதணும், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதை மைன்யூட்டாக அந்த மை நம்பரை நான் வச்சு எழுதுறதுங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி கஷ்டப்பட்டு வேலை செய்தோம். இப்போ இபிஎஸ் கொஞ்சம் க கடினமான நேரத்தில் ரிட்டையர் ஆகி போயிடுறேன். அது பயம் பயோமெட்ரிக் அஞ்சு வருஷமாக இருக்குது சார். நாங்கள் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் நான் பயோமெட்ரிக்கில் ஃபயர் ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணோம். ஒரு நிமிஷம் லேட்டாக வந்தாலும் வீட்டுக்கு தான் போகணும், டியூட்டி கிடையாது. இப்போவாது பத்து பயோமெட்ரிக்கில் பத்து நிமிஷம் கிரேசி டைம்னு சேர்மன் சார், டிஎம் சார்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க நமக்கு. ஆனால் அப்போ ஒன்பது வருஷம் பயோமெட்ரிக்கே கிடையாது. ஒரு நிமிஷம் யூனிஃபார்மோட ஃபாலிங்கில் விசில் அடிக்கும்போது நிற்கலைன்னா வீட்டுக்கு தான் போகணும். ஆப்ஷன் போடுவாங்க, ஏன்டெல்லாம் லீவு கிடையாது, எல்ஹெச்பி தான் வரும். அந்த அளவுக்கு ஃபயர் சர்வீஸ் ஃபயர் சர்வீஸ் ரொம்ப வித்தவுட் பயோமெட்ரிக்கில் ஃபயர் சர்வீஸ் நாங்கள் வேலை செய்தோம். பத்து மணிக்கு எனக்கு வந்து சோகப்பட்ட ட்ரெயின் பத்து அஞ்சு சென்டர், ஒன்பது முக்காலுக்கு போகிறதுக்கு பர்மிஷன் லெட்டர் வாங்கணும். தர தளபதி ஐயா ஃபயர் சர்வீஸ் ஆஃபீஸர் இருந்தார். அவர் லெட்டர் கொடுத்து அந்த லெட்டரில் பர்மிட் பண்ணாதான் நாங்கள் ஒன்பது முக்காலுக்கு அன்யூனிஃபார்ம் அன்யூனிஃபார்மை கழட்டி தூக்கி போட்டுட்டு ட்ரெயினை பிடிக்க இருபது நிமிஷத்தில் பேச முடிச்சு போனோம். அது நிறைய இங்கே இருக்காங்க, மாதவன் தெரியும், முத்துமாணிக்க அண்ணனுக்கெல்லாம் தெரியும். அந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப கஷ்டம். அந்த அதிகாரியெல்லாம் வந்து நம்ம இப்போ டிஎம் ஏடிஎம் ஏடிஎம் மாதிரிலாம் கிடையாது, ரொம்ப டெரரமான அதிகாரிகள் அவங்களாம். என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அது மாதிரி அதிகாரி, அந்த மாதிரி அதிகாரி கையில் வேலை செய்துட்டு தான் வந்தோம். அதனால் எங்களுக்கு பயோமெட்ரிக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது கொஞ்சம் வேண்டாம், அதெல்லாம் பேசக்கூடாது. அது அது ஐயா டிஎம் ஐயா சொன்னார். ஏன்னா அவங்கள பார்க்க பார்க்கனா எனக்கு எங்கள் அப்பா கற்றுக் கொடுத்தார். பெரியவங்களை அதிகாரியை முடிஞ்ச வரைக்கும் அளவுக்கு மீறி மரியாதை கொடுக்கணும், பார்க்கக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அளவுக்கு மீறி எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது கற்றுக் கொடுத்தது. நம்ம ஜெய் சார்ட்டெல்லாம் பேசுகிறது வேறு விஷயம். நான் செலபதி சாரே பர்மிஷனோட தம்பி பார்ப்பேன் அவரை. இல்லை இருக்கிறது சொல்கிறேன் சார், உண்மையாக தானே. எங்களுக்கு ஃபயர் சர்வீஸ் அப்படி தான் கற்றுக் கொடுத்தாங்க. அதாவது அதாவது சிவராமன் எதை சொல்கிறாரு, ஏதோ அதாவது உண்மைதான், அதுதான் அந்த மரியாதை தான் நான் இன்னைக்கு கொடுத்துட்ருக்குறோம். இப்போ கூட நம்ம எல்லா நமக்கு மேலே வயசானவங்க நம்ம அதிகாரிக்கு நம்ம மரியாதை கொடுக்குறோன்னு அதுதான் காரணம். அந்த அடிப்படை ஃபயர் சர்வீஸ், ஃபயர் சர்வீஸ் அடிப்படை. அது மாதிரி எங்கள் அப்பா சொல்லுவார், டியூட்டி சேர்த்து போடும்போதே, தோழர்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, இது மோசமான இடம் துறைமுகம், நீ போ துறைமுகத்துக்கு வேலைக்கே வர போக வேண்டாம், நீ வேறு எங்கேயா வேலைக்கு வேலைக்கு போ அப்படின்னாங்க. இல்லைப்பா நான் கரெக்டாக இருப்பேன்பா, என்னை தைரியமாக சேர்த்து விடுங்க, எந்த வித பிரச்சனைக்கும் நான் போக மாட்டேன். அந்த அதை நாற்பது வருஷமாக நான் கடைப்பிடிச்சேங்கிறது எனக்கு பெரிய விஷயம். அது எங்கள் அப்பா சொன்னார், சேர்த்து விட மாட்டேன்னு சொன்னார், துறைமுகத்து வேண்டாம். இப்போ எல்லாம் நல்லவங்க, அந்த காலத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பற்றி பேசினா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதாவது எவ்வளோ புத்திமதி சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்க ஒரு லைன் ஒன்று போடுவாங்க. இன்னும் பென்ஷனை வாங்கிட்டு மாதமான இருபதாம் தேதிக்கு மேலே நூறுரூபா கூட இரநூறுபா கொடுன்னு கேட்டுட்டு இருக்கிற பழைய தொழிலாளி துறைமுகத்தில் இன்னும் இருக்காங்க. ஏன்னா டிசிப்ளின், ஒழுக்கம் இல்லாதனால. எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியம் ஒழுக்கம், டிசிப்ளின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். லைஃப் டிசிப்ளின் இல்லைன்னா வாழவே முடியாது. அது நான் நான் கற்றுக்கிட்டது நிறைய நிறைய விஷயங்கள். அது மாதிரி நம்ம இருக்காங்க, நமக்கு எஸ்எஸ்எல்லாம் நிறைய இருக்காங்க. அவங்க ரொம்ப ரொம்ப யார் அந்த தனியாக இருக்கும்போது ஃப்ரெண்ட்லியாக நல்லா பேசுவேன். ஆனால் அவங்களுக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுப்பேன். நான் அப்படி தான் இது வரைக்கும் பழகிருக்கிறேன். அது ஒரு டிஎம் ஐயா சொன்னால் நான் பார்க்கவே இல்லைன்னு காரணம் அதுதான். எங்கள் அப்பா பெரிய எங்கள் அதிகாரிலாம் பார்க்கக்கூடாது.
பார்க்கக்கூடாது இல்லைடா, அவங்கள பார்த்துருக்கேன் சார். ரெண்டு மூணு தடவை ஏரியா உள்ள ஆயுத பூஜைக்கு வந்தீங்க, அப்போ பார்த்துருக்கேன். ரெண்டு அதே மாதிரி ஏரியா த்ரீ ஆயுத பூஜையில் பார்த்தேன், பேசுகிறோம். ஆ ஆ இதான் இதான் காரணம். இப்போ நான் உங்ககிட்ட நெருங்கிறேன்னா ஒரு ஆறு மாதமாக தான் நெருங்குறேன் எல்லார்கிட்டையும். நெருங்கிறதுனால அது பயோமெட்ரிக் வந்தனால வீட்டுக்கெல்லாம் போக முடியாது. அது மாதிரி நிறைய நிறைய சொல்லலாம் நண்பர்கள். இப்போ கடைசியாக நான் ரயில்வேல நானும் என் கூட அன்பழகன் வராரு, ஒரு பக்கம் அம்மையப்பன் வராரு. அவங்க ரெண்டு பேரும் எனக்கு இந்த ரெண்டு மாதம் ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. நான் நிறைய லீவ் போட்டேன், மெடிக்கல் லீவு. இப்போ போடுங்க சார், நாங்கள் பார்த்துக்கிறோம் சார்னு அவங்க அன்பழகனும் அம்மையப்பனும் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொன்னாங்க. ம் சார் இருந்தாலும் சார் இருந்தாலும் சார் அவங்க ஒரு ஒரு ஆள் வரணும்ல சார், தனியாக ஒரு ஆள் வரணும்ல, அவங்க லீவ் போட்டு போயிட்டாங்கன்னா அதுக்காக தான் சார். அது அதுக்கு தான் தனியாக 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 பார்க்கும்போது அது ஒரு ஏரியா தெரியல மேடம் சொன்ன மாதிரி ஏரியா தெரியல எனக்கு ஒத்துழைச்சி கிருபாகரன், அது ஒரு ஒரு பக்கம் வந்து கமல்சேகர் இப்போ உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்கார் அவர், எல்லாம் நண்பர்களை சொல்லிகிட்டே போகலாம். நிறைய பேர் எங்கள் ஊருக்காரரு ஆனால் தம்பி சுப்பிரமணியே நிறைய சொல்லலாம். பழைய ஜான்சன், சிவபிரகாசம், ராஜேந்திரன், மனோகர், ராதாகிருஷ்ணன், எங்கள் அன்பு அன்பு அண்ணன் முத்துமாணிக்கம் எஸ்எம் சொல்லிகிட்டே போகலாம். நிறைய பேர் சொல்லலாம். அது எங்கள் அண்ணன் புயல்ராஜ், எல்லோரும் எனக்கு தம்பி, ஆனால் நான் அண்ணன் அண்ணன் தான் கூடுவேன். ராஜேந்திரன், நிறைய பேர் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். எல்லோரும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. அது என் வாழ்நாளில் நிச்சயமாக நான் மறக்க மாட்டேன். அது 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 மறந்தால் நான் ஒரு மனிதனே அல்ல. ரொம்ப ரொம்ப நன்றி, அனைவருக்கும் நன்றி. முக்கியமாக எனக்கு போக்குவரத்து மேலாளர், துணை மேலாளர் விமல் சார், விமல் சார்லாம் அப்பப்போ கூப்பிட்டு ஒரு சில அட்வைஸ்லாம் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் இந்த கால நேரத்தில் நன்றி சொல்கிறேன். சாந்தி மேடம் ஒரு வருஷம் ஏ ஏரியா த்ரீயில் இருந்தாங்க. அவங்களும் எங்களை ஒன்றுமே கேட்க மாட்டாங்க, அவங்க பாட்டு வருவாங்க. எங்களை எங்களை ஒரு தொந்தரவு ஒரு தொந்தரவு பண்ண மாட்டாங்க. அவங்க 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 வருவாங்க, எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அவங்க கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிடுவாங்க. இருக்கிறது அதாவது சும்மா வந்துட்டு ஒன்று ஒன்றா சொல்லி நோய் நோயின்ட்டு டென்ஷன்லாம் பண்ண மாட்டாங்க. அது இருக்காங்கல்ல, சும்மா வந்து உட்காந்துட்டு நோய் நோய் நோயின்னு டென்ஷன் பண்ணிட்டு டென்ஷன் பண்ணி விட்டுட்டு போயிட்டாங்கடா நம்ம வயசான காலத்தில் ப்ரெஷர் ஏறும். அது அது சார் டிஎம் சார் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா கடைசியாக இப்போ தான் ஒரு ரெண்டு நாளாக ஒரு நேரில் போய் பார்த்தேன். அது ஒரு ஒரு ஆறு மாதம் ஒரு சின்ன அக்கேஷனில் பார்க்க வேண்டியது இருந்தது. அதை ஞாபகப்படுத்துகிறேன் சார், நான் நாகர்கோவில் ராமகிருஷ்ணன் வந்திருக்கேன் சார் அப்படின்னு ஞாபகப்படுத்துகிறேன். அப்புறம் எங்கள் யூனியன் இருந்தாங்க. எனது பிறகு ராஜசேகர் அண்ட் ராதாகிருஷ்ணனையும் நான் மறந்துட்டேன், அவங்களுக்கு சொல்லணும். ராதாகிருஷ்ணன் கூட ரொம்ப வருஷம் ட்ராவல் பண்ணவர். அப்புறம் எங்கள் அண்ணா ஐயா அப்படியே டாலிக்கெலாம் இருக்கும் போது அவளை கொஞ்சம் பார்த்துக்கிட்டவர்.
அது ஒரு புகழேந்தி, அவரை புகழேந்தியை மறக்க முடியாது. அப்படி நிறைய சொல்லலாம். சத்ய சீனிவாசன், குமாரண்ணு, அது பிறகு கோகுல் ஏஎஸ்எம் அதெல்லாம் ஏரியா ஒன்றில் வந்து கம்ப்யூட்டருக்கு எங்களுக்கு இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு கற்றுக் கொடுத்தாரு. அப்போ கூட நாங்கள் கற்றுக்கல, அது வேறு விஷயம், கற்றுக்க முடியாது. ம் அது கிருபாகரன் பா ஸோ
பிஎம் தவிர எல்லாரையும் பார்த்துருக்காரு சார்.
பாலண்ண பாலன்னா நல்ல மேனுவல் ஒர்க்கு, மேனுவல் ஒர்க்கில் பிச்சு தள்ளுவார். ஆனால் அவர் கம்ப்யூட்டர் தொடவே மாட்டார், மவுஸே தொட மாட்டார். அது ஒரு எங்கள் அன்பு நண்பர், பெருமைக்குரிய ஜே சேஷகிரி, ஏரியா தெரியல எங்கள் சுமைகளை சுமந்த ஒரு மிகப்பெரிய சகோதரர். ஏரியா தெரியல ஒரு வருஷம் எங்கள் வேலை நான் பார்த்துக்கிறேன், ஆனால் நான் பார்த்துக்கிறேன் கிருபா, நான் பார்த்துக்கிறேனே நான் பார்த்துக்கிறேனே அப்படி எங்கள் வேலையை மேக்ஸிமம் அவரே எல்லோரும் இழுத்து போட்டு செய்கிற ஒரு சேஷகிரி அவர்கள். நிறைய பேர் சொல்லிட்டே போகலாம். அது மாதிரி S S Venkatesan sir, A T M Anbu Chezhiyan, Guna sir A T M. எங்கள் அன்பு ஏரியா தெரியல எங்களுக்கு குடைச்சல்னு கொடுத்தா எங்கள் கார்த்திகேசஸ் அவர் ஃபோக்கஸ் லாங் ஃபோக்கஸ் இருந்தார், தெரியல எனக்கு. அவர் அவர் வந்து எங்களுக்கு வந்து அதாவது எதுக்கு குடைச்சல் கொடுத்தாருன்னா, அவர் உள்ளே வந்த உடனே ஒரு அட்டாக் ஒன்று பண்ணுவார். அட்டாக் பண்ணுறது எதுக்குன்னா எல்லா வேலையும் கரெக்டாக அன்றைக்கி ஃபுல்லாக ஸ்மூத்தாக ஓடிடும், எந்த வித பிரச்சனை இல்லாமல். அதனால் வா வராரு பயில சார் ஏறிய போடா அப்படின்னு சொல்லுவோம். இப்படி சொல்லிகிட்டே போகலாம், நிறைய பேசலாம். ஆனால் என்னை வாழ் எனக்கு வாழ்வளித்தது சென்னை துறைமுகம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா பேசிக்கில் சென்னை துறைமுகத்தில் நான் வேலைக்கு சேர்ந்தேன். அது பிறகு நான் கல்யாணம் பண்ணும்போது எனக்கு ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா, ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா சம்பளம் என்னுடைய மேரேஜ் ஆகி என் பையன் பிறக்கும்போது. அப்போ ஹவுஸ் பில்டிங் லோனு அறுநூற்றி முப்பது ரூபா. ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் ஆனோடனே ஹவுஸ் பில்டிங் லோனை கொண்டு போய் ஹெச்பிஐயில் விட்டு சப்மிட் பண்ணது சென்னை துறைமுகத்தில் நான் மட்டும்தான் ஃபஸ்ட்டு. அவரே எனக்கு கன்ஃபர்மேஷன் ஆனவன் தான் உங்கள் லோன் எலிஜிபிள்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னா அதெல்லாம் சொன்னாங்க சார். அதெல்லாம் வந்தேன், எனக்கு லோனு கொடுங்கன்ட்டு அப்ளிகேஷன் கொடுத்தேன். தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா எனக்கு வீடு கட்ட லோன் கொடுத்தாங்க. அதில் நான் சோவப்பேட்டில் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டினேன். அதுதான் என்னுடைய அடிப்படை. நான் என்னுடைய கஷ்டத்தையோ என்னுடைய பண கஷ்டத்தையோ என்னை வீட்டில் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். முக்கியமாக என் மனைவிட்ட சொல்லவே மாட்டேன். அவங்களுக்கு தெரியாது. அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காகவும் நம்ம பிரச்சனைகளை அவங்ககிட்ட சொல்லி அவங்களுக்கும் மனசு கஷ்டம் வரக்கூடாதுங்கிறது காரணம் தான். சொல்லக்கூடாதுங்கிற எண்ணம் கிடையாது. எதுக்கு நம்ம பிரச்சனை நம்மளோட போட்டோம், நம்மளே சுமந்துக்குவோம். மூட்டை சுமக்கிறது நம்ம, முதுகு வலிக்கிறது நம்ம, நம்ம வலிச்சுக்கலாம். எதுக்கு அந்த வழியை அவங்களுக்கு கொடுக்கணும்? அதனால் நான் சொல்லவே மாட்டேன். என்னுடைய சம்பளம் என்ன ஏதுன்னு தெரியாது. ஆனால் எல்லாம் ஓப்பனாக தான் இருக்கும். ஆனால் என்னுடைய சம்பளம் என்னென்னு அட் பர்சன்ட் அவங்களுக்கு தெரியும், அது எனக்கு தெரியும்.
அது எனக்கு தெரியும். ஏன்னா நான் பீரோ திறந்து பைப்பில் போட்டு வரேன், நான் வந்த பிறகு பைப்பில் எடுத்து பார்ப்பாங்க. அது ஏன்னா நான் வந்து ஒரு ஒரு மூ லைட்டாக பீரோவில் ஒரு பேப்பர் லேசாக மூவ் ஆனாலும் கண்டுபிடிச்சிருவேன். ஸோ அது மூவ் ஆகிருக்கு, திருப்பி அந்த கரெக்டாக அந்த பொசிஷனில் வைக்க முடியாது. அதனால் நான் கண்டுபிடிச்சிருவேன், அதை இன்னைக்கு பார்த்துருக்காங்க அப்படிங்க. சரி, நமக்கு நமக்கு ஒளிவு முறை ஒன்று இருக்கும்போது பார்த்துக்கோ. எனக்கு வந்து எனக்கு எந்த வித ஒளிவு முறையும் கிடையாது, எதுவும் கிடையாது. அப்புறம் நான் எங்கள் எங்கள் வெங்கடேசன் நான் மாமா மாமா எஸ்எஸ் ரிட்டையர்ட், அவர் மாமா மாமான்னு தான் கூடுவேன். அப்புறம் கோபி கோபி அவர்களையும் மாமா மாமான்னு கூடுவேன். முருகேசன் நிறைய அவர் நிறைய பேசினார், என்னை பேசக்கூடாதுன்றாரு. ஐயா மன்னிச்சுங்க, உங்கள் டைமை, உங்கள் பொண்ணான டைமை சேர்மன் மீட்டிங் முடிச்சுட்டு எனக்காக வந்ததுக்கு மிக்க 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 நன்றி. என் சார்பாகவும் என் குடும்பத்து சார்பாகவும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா பேச தெரியாத சொல்லிட்டு இவ்வளோ நேரம் அழகா இவ்வளோ, ஆனால் நிறையா உண்மையை சொல்லிட்டீங்கண்ணா. அடிக்கடி வார்த்தையெல்லாம் அவுட்டோர் எஸ்எஸ்ன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ தான் தெரியுது, டிஎம் சொன்னப்போ தான் தெரியுது ஏதோ ஹெச்பிஎல் அடுத்து ஏதோ லீவ் இருக்குன்னு சொன்னார். அப்புறம் தான் புரிஞ்சுது எனக்கு. நைஸ், நன்றி அண்ணா உங்களுடைய ஏற்புரைக்கு.